கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணிக்கும் மாத்தறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாடசாலை மாணவர்களின் அணிக்கும் இடையிலான இருபதுக்கு இருபது சிநேகபூர்வ கிரிக்கெட் போட்டி கிளிநொச்சியில் இன்று நடைபெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. முதலில் துடுப்பெடுத்தாடிய கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி இருபது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகள் இழந்து நூற்றி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
ஆ அடித்தளப்பட்ட பந்து ஒற்றை ஓட்டங்கள் இல்லை, இரட்டை ஓட்டங்களாக மாற்றப்பட்டுள்ளன. அணி.
நூற்றி ஏழு என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய மாத்தறை மாவட்ட அணி பதினெட்டு தசம் நான்கு ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகள் இழந்து நூற்றி ஏழு ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. போட்டியில் சிறந்த துடுப்பாட்ட வீரராக மாத்தறை மாவட்ட அணியின் முகமது அரஃபாத் தெரிவு செய்யப்பட்டார். ஆட்ட நாயகன் விருதை மாத்தறை மாவட்ட வீரர் கனுப கித்மின தன்வசப்படுத்தினார். போட்டியின் சிறந்த பந்து வீச்சாளராக கிளிநொச்சி மத்திய கல்லூரி அணி வீரர் எம் திருஷான் தெரிவு செய்யப்பட்டார்.
நம்பி உன்னால் முடியும் தலைவனும் நீயே, நம்பிக்கை.